என்ன குளிரா இருக்கு. இதுதான் குணா குகையா? அந்த கமலஹாசன்லாம் பாட்டு பாடுவாங்களே.
ஆமா துளசி, இன்னும் உள்ள போகணும். நல்லா இருக்குல்ல கொடைக்கானல்ட்டா? கொடைக்கானல் தான் எம்புட்டு அழகா இருக்கு. எங்க பார்த்தாலும் பச்சை பசேன்ட்டு பனி இங்கேயும் மாட்டு. பெசாட்டு நம்ம இந்த ஊர்லயே இருந்துடலாம் போல இருக்குது. என்ன? அட வா துளசி, இன்னும் உள்ள நிறைய இடம் இருக்குது, பாப்போம். <laughs> நல்லா தான் இருக்குது. என்ன?
எனக்கு பயமா இருக்கு மாமா, நான் வரல. இங்க நிறைய பேர் விழுந்து இறந்துருக்காங்கன்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு பயமா இருக்கு. நீங்க வேணா போங்க. உள்ள போக போக இருட்டா இருந்த மாதிரி இருக்குல்ல. நீங்க வேணா போயிட்டு வாங்க, நாங்க உக்காந்துக்கிறேன்.
அட மாமா இருக்கையில உனக்கு என்ன பயம் துளசி? <laughs> பாத்து வா. என்ன குட்டி குட்டி குழியா இருக்குமா கீழே. நம்ம சின்ன குழி தானே அப்படின்ட்டு போயிருவோம்ல. காலு கீழ அகப்பட்டு உள்ள போய் விழுந்துருவோம். அம்புட்டுதான். கீழே எம்புட்டோ அடி ஆழம் இருக்குதான். உளுந்தா அம்புட்டுதான். உளுந்தவங்க இது வரைக்கும் பொழைச்சதா சரித்திரமே இல்லையா.
ஐயோ, நீங்க இப்படிலாம் சொல்லி எனக்கு கூட கொஞ்சம் பயமா இருக்கு மாமா. வேணாம், இந்த இடத்த பார்க்கவே பயமா இருக்குது. அழகுலதான் ஆபத்து நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தெரியுது. வேணாம் வாங்க, நம்ம போயிருவோம்.
அட கொடைக்கானல பார்க்க வேண்டிய மெயின் இடத்துல ஒண்ணு இது. இதை பார்க்காம என்ன செய்ய போற? வா துளசி, நல்லா இருக்கும், பயப்படாத. மாமா இருக்கையில என்ன பயம்? வா. அப்பா எப்படி இருக்கு, பச்சை பசேன்ட்டு சாட்டு இங்கேயே இருந்துடலாம் போல இருக்கு. என்ன அழகா இருக்குது. அட துளசி இருக்காங்களே, இவ வேற ஒரு பயந்தாங்குழி ஆகி போனா. துளசி வா, இங்க எப்படி இருக்குன்னு வந்து பாரேன். பச்சை பசேன்ட்டு எம்புட்டு அழகா இருக்கு. வா துளசி.
ஹாய், இடம் எம்புட்டு அழகா இருக்கு. சூப்பரா இருக்குங்க. இங்க இருந்து போகிறதுக்கு மனசே இல்ல. ஒவ்வொரு இடமும் அவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல அல்ல அல்ல. அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது.
என்ன மாமா, கமலஹாசனாவே மாறிட்டீங்க போல இருக்கு. இந்த போஸ் கூட நல்லா தான் இருக்குது. உண்டான காயம் எங்கு தன்னால யாரி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தங்காது செந்தேனே.
நல்லா தான் மாமா இருக்குது. எம்புட்டுனா இந்த பாட்டை பாடினதுக்கும் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து இந்த பாட்டை பாடினதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நல்லா இருக்கு மாமா.
துளசி, கொடைக்கானல்ல எப்படியாவது ஒரு இடத்த பார்த்து வாங்கிடணும். ஏன்னா இடம் கிடந்தா நம்ம இடம் இருக்குது இடம் இருக்குதுன்றதை அடிக்கடி பாக்கிறதுக்காக வருவோம்ல. அப்படி அந்த சக்கல கொடைக்கானல் சுத்தி பார்த்துட்டு போலாம்ல. என்ன எம்புட்டு அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஊரு. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா, சிவகாமியே சிவனை நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா, உனக்கு புரியுமா. லா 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 லா.
லா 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 லா.
மாமா மாமா, கீழே போட்டுறாதீங்க மாமா. ஐயோ, கீழே இருக்குங்க. ஐசு வாரா. என்னத்தான் எங்களை அங்க கழட்டி விட்டுட்டு இங்க வந்து தனியா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ? ஆ?
இல்ல ஐசு, உன்னை நான் பார்க்கவே இல்லையே. கூப்பிட்டேன் எல்லாத்தையும். எல்லாரும் எங்களுக்கு மேல நடக்க முடியாதுமா, நீங்க ரெண்டு போயிட்டு வாங்கன்ட்டாங்க. அதான் ரெண்டு பேரும் வந்தோம். உங்களை தேடி பார்த்து யாரையும் காங்கல.
நல்லா தான் சொல்லுவீங்க தான். நான் என்னைய கலட்டி விட்டுக்கிட்டு இங்க வந்து ரெண்டு பேரும் டூயட் பாட்டு, அதுவும் லா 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 லா.
ஐயோ, கேவலமா போச்சு. பையன் நகர்ந்துருவோம்.
அத்தா இங்க வாங்க. பையன் நகர்ந்து போயிடலான்னு பாக்கீங்களோ? நல்லா இருக்குல்ல இடம்லாம்? இதோ சின்ன அத்தா இருந்ததுனால மேல ஏறி வந்தேன். ஒத்தையில என்னால வர முடியுமா? அப்பா எம்புட்டு பாதை, நடக்கவே முடியல, செவங்குது. அடி வாய் பேசிட்டு இருக்காதடி. நம்ம ஊர் சுத்த வந்தா நீ தான் கூட வரணும். நீ பாட்டு எங்கிட்ட போனா எல்லாரையும் என்ன வெத்தலை பாக்க வச்சு அழைச்சிக்கிட்டா இருக்க முடியும்? அதான் நானும் மாமா வந்தோம். சரி சரி வா, இன்னும் அங்கிட்டயும் நிறைய இடம் இருக்குதான், சுத்தி பார்த்துட்டு வருவோம். பாட்டியம்மா, இது என்ன ஷாலு, கையில கம்பு எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த ரஜினி வருவார வேட்டை ராஜான்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனாலும் இந்த குளிருக்கு இதெல்லாம் தேவைதான். எங்களாலே தாக்கு பிடிக்க முடியல. பாவம் வயசானவங்க என்ன செய்வீங்க? அட, நான் வேற யாரோ நினைச்சேன். அத்தை அடையாளமே தெரியல போங்க. இதெல்லாம் என் பேரன் சரவணன் வாங்கி கொடுத்தான். தலையில வைக்கக்குள்ள கழுத்துல கட்ட துணி, கையில இந்த பாறைக்கிடையெல்லாம் பார்த்து போப்பத்தான்ட்டு வாங்கி கொடுத்தான். அது இருக்கனால ரொம்ப நல்லதா போச்சுமா. அதை புடிச்சு புடிச்சு புடிச்சே வந்துகிட்டேன். இல்ல ஒரு ஆள்ல துணையெல்லாம் எதிர்பார்க்கணும். பரவாயில்ல பாட்டிமா, பேரன் சரியாத்தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஊரெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மேல இந்த குகைன்ட்டு ஏதோ இருக்கு, இந்த கமல்ஹாசன் பாட்டுல வருமே அந்த குகை இருக்கு. போய் பார்த்துட்டு வரீங்களா? அந்த கம்பு வச்சு குனி எங்களால நடக்க முடியல, அதான் உக்காந்துட்டோம். மேல துளசி, ஐஸ்வர்யா, இந்த மாப்பிள்ளை, சின்ன மாப்பிள்ளை எல்லாரும் போயிருக்காங்க. நான் இப்ப இந்த கம்பை வச்சு எங்கிட்ட நடந்துருவேன். இப்ப நான் பார்த்தேன் என்ன செய்ய, சின்ன சிறுசுக அதுக போய் பார்த்துட்டு வரட்டு. பாட்டியம்மா, இந்த ஊரே சில்லுன்ட்டு இருக்கு. என்ன நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? ஊர்ல உள்ளவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க. இங்க பாரு சரசு, இப்படி என்னைக்காச்சும் வந்தா நமக்கு சொர்க்கமாட்டம் தான் தெரியும். இங்கேயே இருக்க சொல்லு, வேணாம் சாமி விட்டுன்ட்டு இருக்கும். ஒரு வாரம் நல்லா இருக்கும், 10 நாள் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஊர் தான் நமக்கு தஞ்சம்ட்டு தோணும். <laughs>
ஆமா பாட்டியம்மா, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். இப்பவுமே எனக்கு எப்பண்டா நம்ம ஊருக்கு போவோன்ட்டு இருக்கு. காது அடைச்சமானிக்கு இருக்கு, நடக்க முடியல, தெவங்குது, என்னெல்லாமோ பண்ணுது. இதே நம்ம ஊர்ல நடக்க சொல்லுங்க, எத்தனை திருநாள் நடந்து போயிட்டு ஓடியாந்துருவேன். மூச்சு முட்டாது, ஒண்ணும் செய்யாது. இங்க கிளைமேட்டுக்கா என்னன்ட்டு தெரியல, மூச்சு முட்டுது. இந்த ஏற முடியல, இறங்க முடியல, சும்மா சூடாட்டு ஏதாவது குடிச்சிட்டே இருக்கணும் போல இருக்குது. என்ன எல்லாரும் இங்கிட்டு உட்காந்துட்டீங்க, மேல போய் பாக்கலையா? இதெல்லாம் முக்கியமான இடம். இந்த கமலஹாசன் படம் எடுத்தது, இப்போ ஒரு படம் வந்துச்சு மஞ்சுமேல் பாய்ஸ், அந்த படம் எல்லாம் எடுத்ததெல்லாம் இங்கதான். மேல போங்க, இப்ப மேல போய் பாருங்க. நீ எப்போ வர போறோம்? பெசாட்டு உட்காந்துருக்கீங்க.
தம்பி, எங்களால் நடக்க முடியலப்பா, தெவுங்குது, வயசு போகுதுல்ல. இதான் மேல துளசி, மாரி, சரவணா, அந்த ஐசு பிள்ளை எல்லாரும் போயிருக்காங்க. நீங்களும் போய் பாருங்க. எங்களால முடியல, அதான் உக்காந்துட்டோம். தம்பி, பூ மாதிரி இந்த அங்கன பக்கத்துல பார்க் இருக்குன்னு விளையாடிட்டு இருக்கேன்னா அந்த மீனா பிள்ளை வேற கூட்டிட்டு போயிருக்கா. அவளை இங்க வர சொல்லுவியாப்பா? தெரியாத ஊரு, இப்படியா போய் நிப்பா? எனக்கு நடக்க முடியலையா. போனோம் அவதையும் வச்சிருக்கா, கொஞ்சம் கூட்டிட்டு வந்துரு தம்பி.
ஆ சரிங்க அத்தை. பூ மாதிரி இந்த பார்க்ல நிக்கா, அதுக்கு என்ன இப்ப கூட்டிட்டு வந்துருதேன். காப்பி பீ தான் சாப்பிடுறீங்களா? ஆமாடா, இந்த குளிருக்கு டீ தான் கேக்குது. நல்ல இஞ்சி போட்டு டீ ஆட்டம் ஒரு 5 டீ வாங்கிட்டு வா. என்ன சுட சுட வாங்கிட்டு வா. முடிஞ்சா பிளாஸ்க்ல கேளு, தந்த பிளாஸ்க்ல வாங்கிட்டு வா. சுட சுட குடிக்கலாம்ல. நீ கொண்டு வரதுக்குள்ள ஆறி போகும். பாட்டியம்மா எம்பிட்டு நேரமா நிக்கீங்க, உட்காருங்க. பேசாமட்டு அவங்க போட்டிருக்க மாதிரி எனக்கு ஒரு குல்லாவும் ஒரு கழுத்துல கட்டிருக்க துணியும் வாங்கிட்டா நல்லதுன்ட்டு தோணுது. இருக்க முடியலப்பா, குளிர் தாங்க முடியல. காது ரெண்டும் அடைக்குது, காலு இருந்து மரத்து போகுது.
ஆமையா, இதை மாதிரி ஒண்ணு வாங்கி போட தெரியல. எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. இந்த குள்ளா இல்ல எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தெரியல, ஒரு மாதிரி சூடா தான் இருக்குது.
அப்பா என்ன ஊரு, இந்த குளிர்லாம் நமக்கு தாங்கிக்கிட முடியாதுப்பா. நை சாயந்தரமே கிளம்புனா கூட கிளம்பிடலாம் போல இருக்குதே. என்ன மாதிரி குளிருது. ஓ, ஒரு பக்கம் குளிரு, ஒரு பக்கம் எதமா ஏதோ புண்ணியவாளன் தீ மூட்டி வச்சுட்டு போயிருக்கான். அப்பா எங்கிட்ட இருந்து நகர்ந்துடக்கூடாது, கொஞ்ச நேரம் இருந்துட்டு ரூமை பார்த்து ஓடிடணும். பேசாட்டு மாறி என்ன மட்டும் தனியா அனுப்பியிருக்க வேண்டியது. கல்யாணம் ஆகாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்பா கொடைக்கானல் கொடைக்கானல் தான். என்ன சில்லுன்ட்டு இருக்கு. இன்னும் 2 நாள் கூட இருந்தா நல்லா இருக்கும்ட்டு வேற, இதுல அண்ணன் வேற. குடும்பத்துல எல்லாரும் வந்திருக்காங்க, பொன்னிய தவிர. பொன்னி வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆமா, பொன்னிட்ட மணி பேசவே இல்லையே. போன் போடலான்ட்டா பயமா வேற இருக்கு. இந்த கழுதைக்காவது ஒரு போன் போடலாம்ல, வெளியே தானே வந்திருக்கோம். என்ன அண்ணன் இருந்தா போனா தரப்போறான், அம்பிட்டு தானே. போன் போடலாம்ல. போன் போடலாமா வேணாமா? இந்த குளிருக்கும் இந்த மாதிரி பனியெல்லாம் போட்டாதான் நல்லா கதகதன்ட்டு இருக்குது. நல்ல வேளை அண்ணன் கொண்டு வந்தான் அந்த மாதிரி துணியெல்லாம். இந்த மாதிரி அஞ்சாறு எடுத்து வைக்கணும். வெளியூருக்கு போனா போட்டுட்டு போனா நல்லா தான் இருக்கு ஸ்டைலா. என்ன இந்த பொன்னிக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்து பாப்போம். மிஸ்டு கால் கொடுத்தா அவளா இருந்தா பார்த்தா புரிஞ்சுப்பா நம்மன்ட்டு உடனே போன் போடுவா. வேற யாருன்னா வேற யாருன்ட்டு போன் போட மாட்டாங்கல்ல. சரி, ஒரு மிஸ்டு கால் கொடுப்போம். அப்பாடா, மிஸ்டு கால் கொடுத்தாச்சு. பாப்போம் போன் போடுதலான்ட்டு.
சேச்சே, வீட்டுல ஒரு போன் பேச முடியுதா? அத்தாண்ட ஒரு போன் பேசணும்னு எம்புட்டு தடங்குது. சரி, செல்லி வீட்டுல போய் அது போனை போடுவோம். என்ன அப்போதான் இருந்தே மிஸ்டு காலா வந்துட்டு இருக்கு, யாரா இருக்கும்? ஐ அத்தா, பரவாயில்ல, வெளியூர் போனாலும் நம்ம ஞாபகமா தான் இருக்காரு. சரி, பேசிட்டே போவோம். செல்வி வீட்டுல போனாலும் அவ வந்து வாயை பார்த்துக்கிட்டே இருப்பா. எங்கிட்ட உட்காந்து கொஞ்சம் பேசிட்டு போவோம். ஹலோ, ஆ என்னத்தா போன்லாம் போட்டிருக்க? நானே உனக்கு போன் போடணும்னு தான் வீட்டுல இருந்து போனை திருடிட்டு ஓடி வந்துட்டு இருக்கேன். நீயே போனை போட்டுட்ட. கொடைக்கானலாம் எப்படி இருக்கு? ஆனாலும் என்ன விட்டுட்டு போயிட்டேல்ல.
ஆமா, உன்னைய கூப்பிட்டால அந்த ஆளை கிளம்பி வந்துட்டியாக்கும். போடி எங்கிட்டு, ஏதாவது சொல்லன்ட்டு சொல்லாத. இங்க எப்படி இருக்கு தெரியுமா கொடைக்கானல்? அப்பா சூப்பரா இருக்குடி, சொர்க்கம் மாதிரி இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய இடம். <laughs> நம்ம வாழ்க்கையில ஒரு நாளாவது கண்டிப்பா இங்க வந்தே ஆகணும். நல்லா இருக்கு, ஃபுல்லா பனி மூட்டமா, எங்க பார்த்தாலும் பச்சை பசேன்ட்டு நல்லா இருக்குடி.
முன்னாடி மாதிரியா இருந்தா கூட நான் வந்திருப்பேன் தான். இப்ப நான் அந்த பாண்டிக்கு பேசி அப்படி இப்படின்ட்டு வீட்டுல ஒரே பிரச்சனையாட்டம் இருக்குதா, எப்படி வர முடியும்னு சொல்லு. முன்னாடினா அம்மாவுக்கும் உங்களை எல்லாம் நல்லா பிடிக்கும், வருவாக போவாக. நானும் அந்த இதுல கேட்டுட்டு கிளம்பியிருப்பேன். என்ன செய்ய, எல்லாம் நம்ம நேரம் தான். அப்புறம் அத்தா அக்காலாம் எப்படி இருக்காங்க? நல்லா என்ஜாய் பண்ணுவாங்களே. அவங்களுக்கு ஏத்த இடம் கொடைக்கானல். அத்தா அதான் நம்மளும் கல்யாணம் ஆன அப்புறம் கண்டிப்பா கொடைக்கானல் போகணும் என்ன?
நீ இப்பதான் சொல்லுத, நான் நேத்து வந்தோடனே நினைச்சிட்டேன் கண்டிப்பா பொண்ணிய கூட்டிட்டு வரணும்ட்டு. நீ ஒண்ணுதான் இல்ல, அது ஒண்ணுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்குது. எல்லாரும் இருக்காங்க, ஜாலியா இருக்குது பத்துக்க. பஸ்லயே ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இல்லையா?
பரவாயில்லத்தான், வெளியூர் போனாலும் என்னைய மறக்கல, போன்லாம் போட்டிருக்க. நானே நேத்தே போன் போடணும் போகணும்னு நினைச்சேன், சந்தர்ப்பமே கிடைக்கல. சரி இன்னைக்கு எப்படியாவது போன் போட்டே ஆகணும்ட்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி திருடிட்டு ஓடியாந்துட்டேன். செல்வி வீட்டுல போய் இருந்தாலும் கொஞ்சம் பேசலாமன்ட்டு.
ஆமா, நான் என்ன உன்னைய மாதிரியா பக்கத்து ஊருக்கு போனாலே மறந்துடுவேன். நான்லாம் அப்படி இல்ல, எப்பவும் ஞாபகமா தான் இருப்பேன்.
என்னதான் குச்சியா காமிக்கிற? சரி சரி, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் அப்படித்தானே. நான் ஒன்னும் மறக்கல, எனக்கு சந்தர்ப்பம் அமையல அம்புட்டுதான். சரி, எனக்கு என்ன வாங்கிட்டு வருவ கொடைக்கானல் இருந்து?
உனக்கா? இங்க இருந்து என்ன வாங்கிட்டு வர?
சரி, பாத்துக்கிட்டுன்னு ஏதாவது வாங்கிட்டு வரேன். அப்புறம் வீட்டுல கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதை ஏன் கேக்குறதான், ஏற்கனவே இவங்க அன்னைக்கு நாளை குறிச்சிட்டு வந்துட்டாங்களா, நிச்சயம் நிச்சயம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியல, 2-3 நாளா பேச்சே இல்ல, வாய் திறப்பு இல்ல. சரி, நமக்கு ரொம்ப நல்லதா போச்சுன்ட்டு இருக்கேன். <laughs> என்ன நடக்கோ ஏது நடக்கோ ஒண்ணும் தெரியல. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்க்கட்டு, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். கொடைக்கானல் என்னைக்கு தான் வருவ?
அடியே, நேத்தாண்டி வந்தோம் ராத்திரி. இன்னைக்கு பூரா சுத்தி பார்க்கணும். நாளைக்கு எங்கிட்டலாமா போகணும்னு இருக்கான். போயிட்டு நாளைக்கு சாயந்தரமா கிளம்பணும்.
சரி சரி, சீக்கிரம் வாங்க, பார்க்கணும் போல இருக்குது.
போய் சொல்லாதடி. இவ மட்டும் ஊர் ஊரா போய் ஒரு வாரம் 10 நாள் இருப்பா. அப்பமா இவளுக்கு தேடாதான். இப்போ நான் வந்ததே நேத்துதான், அதுவும் சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்ப ரொம்ப தேடுதாக்கும், நடிக்காத.
என் அன்பு உனக்கு நடிப்பா தெரியுது என்ன? சரி சரி, என்னமோ பேசிட்டு போ. சரி, நல்லா என்ஜாய் பண்ணு. போன நீ தானே தான் வச்சிருப்ப, நான் அப்பப்ப கூப்பிடுறேன்.
போனா நான் தான் வச்சிருக்கேன், கூப்பிடுன. இங்க ராத்திரி ஏன்னா ஒரே பனிமூட்டமா இருக்குதா, தீ மூட்டி டான்ஸ் ஆடி நல்லா இருக்குது பத்துக்கா. ஒரே ஆட்டம் பாட்டமா இருக்குது. முடிஞ்சா உனக்கு வீடியோ கால் போடுதேன், எடுன.
அப்படியா? ஐயோ, நல்லா என்ஜாய் பண்றேன், எனக்கு தானே பார்க்க முடியல. சரி.
பொன்னி, நீ என் பக்கத்துல இழத்தது என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. நீ இருந்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும். எல்லாரும் சோடி சோடியா சுத்துதாக, நான் மட்டும்தான் தனியா உட்காந்துருக்கேன், நானும் மதனும். <laughs>
சரிதான், இந்த வாட்டி நீ தனியா போயிருக்க, அடுத்த வாட்டி நம்ம போறதா இருந்தா சேர்ந்து தான் போகணும் என்ன? சரி, என்ஜாய் பண்ணு, வைக்கட்டுமா?
போன் வைக்க போறியா? ஏதாவது பேசுடி, ஒரு மாதிரியா இருக்கு. எல்லாரும் பேச்சு துணைக்கு ஆள் இருக்கு, பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒத்தையிலேயே இந்த காட்டையும் மேட்டையும் பார்த்து இந்த பனிமூட்டத்துல இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. ஏதாவது பேசிட்டே இருயேன்.
அடேங்க அப்பா, பேசுறது என் அத்தான் தானா? எனக்கே சந்தேகமா இருக்கு. ரெண்டு வார்த்தை பேசினாலே புழு புழுன்ட்டு நிக்காத, போடி அங்கிட்டு. அம்ப இன்னைக்கு என்ன பேசு பேசுங்கிற? நான் பேச மாட்டேப்பா, நான் போனை வைக்க போறேன்.
போடி எங்கிட்டு, போன வைக்கிறதா இருந்தா வை. ப.
அடேங்க அப்பா, என்ன கோபம் வருது எங்க அத்தானுக்கு. அத்தான் நேரம் ஆயிட்டு, நான் அப்பதே கிளம்பி வந்தேன். சரியா, நான் அப்புறமா வீட்டுல போய் மொட்டை மாடியில இருந்து கால் பண்றேன். சரியா, வைக்கட்டுமா? நல்லா என்ஜாய் பண்ணு.